வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பராக குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து குழிப்பணியாரம் செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கேரட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், சீரகம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இதோட உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க சீரகத்தை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் கேரட் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கேரட்டும் வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லைங்க. ஒரு பாதி அளவு வந்து வெந்து வந்தால் போதும். இதோட கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நாம் எடுத்து வச்சுருக்க மாவோட சேர்த்துக்கலாம். இதுக்காக வந்து நம்ம தனியாக வந்து மாவு அரைக்கணும்னு தேவையில்லைங்க. நம்ம எப்போவும் இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவுலேயும் வந்து நம்ம குழி பணியாரம் செய்யலாம், நல்லாவே வரும். எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற சாப்பாட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கூட கொடுக்கணுங்க. அதனால தான் நான் இதில் வந்து கேரட் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். இதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து மாவு அரைக்கும் போது வந்து உப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் வந்து உப்பு சேர்க்கல. நீங்கள் உப்பு சேர்த்து அரைக்கலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பணியாரக்கல்லில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து மாவை எடுத்து விட்டுக்கலாங்க. கல் வந்து முழுகிற அளவுக்கு மாவை விடக்கூடாது, கொஞ்சம் உள்ளே இருக்கிற அளவுக்கு விடணுங்க. அப்போ தான் வந்து அதை திருப்பி விடும்போது வந்து ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கும் போது வந்து அதை திருப்பி விடுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக திருப்ப முடியும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதை திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குழிப்பணியாரம் ரெடி. இதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் கடலை சட்னி, தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி அந்த மாதிரி செய்வோம். எல்லா சட்னியும் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கார சட்னி கூட. அது இல்லாமல் நம்ம பிரண்டை சட்னி, தூதுவளை சட்னி அந்த மாதிரி செய்யும் போது வந்து சூப்பராக இருக்குங்க.